வணக்கம் நண்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில நெக்ஸ்ட் இயர் வருகின்ற ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெயர்ந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனராசிக்கு பெயரவிருக்கிறார். இந்த பயிற்சியானது பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் பார்க்கிற அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கும்பராசி. இந்த வீடியோ எப்படி எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னா, முதல்ல கும்பராசிக்கு இப்ப என்ன நடந்துட்டு இருக்குது, இந்த சனி பயிற்சி பலன்கள் மூலியமா எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாது, என்னெல்லாம் பாசிட்டிவ்ஸ் இருக்கு, ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதுக்கு தீர்வு என்ன, என்ன செய்யணும், இந்த வகையில் நம்ம எடுத்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு நீங்க கும்பராசியா, உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது கும்பராசி இருக்காங்களா? இந்த வீடியோவானது சத்தியமாக அவங்க பார்க்க வேண்டும், பார்த்தே ஆக வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தரக்கூடிய அத்துணை செய்திகளும் நிறைந்த இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ரொம்ப பிரயோஜனமாக. கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராம் வீடு சனி பகவான் மூலத்திரிகோணஸ்தானம் அடையக்கூடிய வீடுல அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் ஆரம்பிக்கிறது. செவ்வாயுடைய நட்சத்திரம் மூன்று நாலு செவ்வாய் நட்சத்திரம், அதுக்கு பிறகு சதய நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதங்களும். அதுக்கப்புறம் தான் பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இப்போ ரெண்டு பாதங்கள் உடைப்பட்ட நட்சத்திரமாக செவ்வாய், நாலு பாதங்கள் ராகு, மூன்று பாதங்கள் பூரட்டாதியில ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் முடிய உடைப்பட்ட நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தும் இந்த கும்பராசியிலேயே ஆகுது. செவ்வாய் ராகு குருவுடைய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய வீட்டுல. இப்ப சனி பயிற்சியை எதிர்கொள்றாங்க. ஜென்ம சனியால் நான் சொல்லி புரியணுங்கிற அவசியம் இல்லை. கும்பராசி கடந்த ஜென்ம சனியினால ரெண்டரை வருஷம் கும்பராசினியர்கள் பட்ட துன்பம் என்பது எல்லா விதமான துன்பங்களும், அதாவது பண பிரச்சனை, உடல் ரீதியான ஆரோக்கியம் பிரச்சனை, குழந்தைகளுக்கு தொந்தரவு, பிரிவு, உறவுகள்ல பிரிஞ்சு நொந்து போயாச்சு, தற்கொலை முயற்சிகள், மரணத்தை தொட்டுட்டு கிட்ட போய் இருந்துட்டு மறுபடியும் வந்தாச்சு, மரணங்கள், முக்கியமான மரணங்கள், வேலை இழப்பு, அவமானம், தேவையில்லை தகாத வார்த்தைகள், அசிங்கப்படுறது எதிரிகள் முன்னாடி எல்லாம் பார்த்தாச்சு. என்ன மிச்சம்? இத்தனையும் பார்த்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை நல்லா இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அந்த நினைப்பு தப்பு.
என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற கேமை நம்ம வந்து ஆடிதான் ஆகணும். இதுல வந்து மாற்றமே இருக்க முடியாது. கண்டிப்பா ஆடணும். என்ன நடந்தாலும் ஆடணும். கடைசி வரைக்கும் நம்ம பிளே பண்ணியே ஆகணும். இது நம்ம விருப்பு வெறுப்ப அப்பாற்பட்டு நம்ம இந்த வாழ்க்கைய நாளைக்கு என்ன நடக்குது நமக்கு தெரியாது. நமக்கான ரகசியங்கள் நாளையுடைய வெற்றியில் நமக்கு தெரியாது. மேபி இருக்கலாம், இன்னைக்கு உண்டா தோல்விக்கு காரணம் நாளையோட இமாலய வெற்றிக்கான காரணமா கூட இருக்கலாம். சரியா? அப்போ யார் ஒருத்தர் வந்து தோத்து போறாங்களோ அவங்களாலதான் ஜெயிக்க முடியும். இந்த நினைப்போடு இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தா போதும். ஆக இந்த கும்பராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் என்பது ஆரம்பிக்க போகிறது. இதுதான் உண்மை. உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து வந்த சனி பகவான் உங்களுக்கு பாத சனியாக மாறப்போகிறார். ஏழரை சனியில. அதாவது நான் சொன்ன மாதிரி படாத கஷ்டங்கள் முதல்ல உங்களுக்கு இந்த கடந்த ரெண்டரை வருஷமா மனசு சரியா இருக்காது, மூளை சரியா வேலை செய்யாது, ஏதோ ஒரு சஞ்சலம், பயம், ஒரு பதட்டம், முடிவெடுக்கக்கூடிய ஒரு நடுக்கம், உறவுகள் எல்லாம் காலி, சின்ன விடமா போய் எல்லாம் போச்சு. இதெல்லாம் மறந்துருக்கு. ஸ்டார்ட் அஃப்ரெஷ் பட்டனை, ரீஸ்டார்ட் பட்டனை அமுத்துங்க, கம்ப்யூட்டர்ல அமுத்துற மாதிரி. கண்டிப்பா இந்த வரக்கூடிய எதிர்காலமானது அடுத்த இருபது ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட எதிர்காலத்தை தரக்கூடிய அளவுல சனி பகவான் வேலை செய்வார். உங்களுடைய ராசிநாதன். முதல்ல சனி பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் கொண்டு வர போறார் அப்படின்னா, புத்துணர்ச்சியும் தைரியமும் உங்களை அறியாம வரும். மனசுல ஒரு தெளிவு வரும். உங்கள் சந்திரன் உங்க ராசியிலிருந்து அவர் மைண்ட்ல இருந்து விட்டுட்டு போறாரு, உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அடுத்து என்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு ஒரு யுக்தியை நீங்க கையாள முடியும். இது ஒண்ணு. ரெண்டு, முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரிவு என்பது ஒன்று சேரும். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நார்மலா நீங்க யாரு அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிடும். இப்போ சனி பகவான் கொடுத்த அனுபவத்திலே பாதி காமிச்சிருச்சு. நீங்க யாரு, உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத உணர வச்சு உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய அந்த பீரியட்லயே அது ஆரம்ப புள்ளியில தான் நீங்க இருக்கீங்க. இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குன்னா, வெகு நாட்களாக கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு ஃபேவரபிளா முடியும். உங்களை விட்டு பிரிந்து போன உறவுகள் யாராக இருந்தாலும் தன்னிச்சையாக அவர்களே மன்னிப்பு கேட்டு உங்களை வந்து சேருவார்கள், காலில் சரணடைவார்கள். உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள். அந்த காலம் வரப்போகிறது, ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலை மாற்றங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கும்பராசினியர்களுக்கும் இதுதான் கோல்டன் பீரியட். ஜாப் சேஞ்ச் நடக்கும். நல்ல வேலையில போய் உட்காருவீங்க. அப்ராடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் சக்சஸ்ஃபுல்லா அமையும். நீங்க கவனமாக இருக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயத்தை தான். உங்க ரெண்டாம் வீட்டுக்கு சனி போறாரு. அதாவது தனம், வாக்கு, குடும்பம். டக்குன்னு இப்ப பணம் வரும், பெரிய அளவுல பணம் வரும், லம்சமா வரும். ஐ பணம் வந்துருச்சே அப்படின்னு செலவு பண்ணிடக்கூடாது. ஜாக்கிரதையா கையாளணும்.
தேவைக்கு தான் வாழணும். நமக்கு வந்து வாண்ட் அப்படின்னா எது எல்லாமே வாண்ட் தான். நீடுங்கிறது தேவை, நம்ம தேவை கம்மி. ஆசை என்பது அளவற்றது, எல்லாத்துக்கும் வேணும் தான். ஆனா தேவைக்கு மட்டும் நீங்க வாழ்ந்தீங்கன்னா அது உங்களை காப்பாற்றும். தேவையற்ற பொருள்களை வாங்கினீங்கன்னா தேவையுள்ள பொருளை விற்கிற மாதிரியான சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுரும். ரெண்டாவது வாக்கு, பேச்சு வார்த்தை பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஸ்லிப் ஆஃப் the tongue, தப்பான வார்த்தைகள் வருங்கிறதுனால பத்து வார்த்தை பேசுற இடத்துல ஒரு வார்த்தை பேசுங்க, சுருக்கி பேசுங்க. அதுக்கு அப்புறமா குடும்பத்துல அன்னெசரியான ஆர்குமெண்ட்ஸ பண்ணாதீங்க. இத பல முறை சொல்லிட்டு வரேன். உங்களோட சகிப்புத்தன்மையை இப்ப நீங்க வெளியில கொண்டு வாங்க, கம்முன்னு விடுங்க. இன்னும் அதெல்லாம் ஒரு டைம் இருக்கு, அது தன்னால புரியும். இப்ப நியாயம் பேசி நியாயத்தை பேசி ஜெயிக்கக்கூடிய காலம் அல்ல, சாதுரியமா இருந்து பேசாம இருந்து ஜெயிக்கக்கூடிய காலம். இந்த வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு, உங்களுடைய ராசியிலிருந்து பெயர்ந்து இரண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாளர் உங்களுடைய அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தை பார்க்க போகிறார். இதனால குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடும். குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அவர் தன்னுடைய சமசப்தம ஏழாம் பார்வையால் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பதனால சில தேவையில்லாத உடல் உபாதைகள், சிறு விபத்துகள் ஏற்படலாம். ஜாகிரதையாக இருக்க வேண்டும். தன்னுடைய பத்தாம் பார்வையால உங்களுடைய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை பார்ப்பதனால, பார்க்க போவதனால உங்களுடைய தொழில்ல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல சில இன்கிரிமெண்ட்ஸ் தடப்பட்டு போகலாம், சில கொஞ்சம் தாமதமாகலாம். தடப்பட்டு போகாது, தாமதமாகலாம். இதெல்லாம் நடக்கும். ஆனா ஒட்டு மொத்தத்துல மகரத்துக்கு நான் எப்படி பலன் சொல்லியிருந்தேனோ அதற்கு சற்றும் சளைக்காத அளவில் கும்பராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது ஒரு விடுதலையை கொடுக்கும். ஒரு ரிலீவ்டு ஃபீலிங், ஒரு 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 எதையோ பிடிச்சு நம்மளை கெட்டதெல்லாம் விட்டு போன மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். இதுல எல்லளவும் சந்தேகம் தேவையில்லை. இதற்கான தீர்வுகள் என்ன? முதல் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய தீர்வு சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி ஒரு முறை மினிமம் சொல்லணும். ஈஸ்வர ஆலயங்கள்ல ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் தான தர்மங்களை செய்ய வேண்டும். கருநீல வஸ்திரத்தை தானம் செய்ய வேண்டும். மூன்றாவது, கால பைரவர் என்று சொல்லக்கூடிய திருநாய்களுக்கு நீங்கள் உணவு, நீர் போன்றவற்றை அளிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கெட்டதெல்லாம் விலகி நல்லது நடக்கும். முதல்ல நல்லது நடக்கணுங்க எண்ணம் நமக்கு வேணுங்க. நல்லதை நாம நினைக்கணும். முதல்ல நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும். தன்னால நல்லது நமக்கு நடக்கும். காலமும் கூடி வருது, நல்லதே உங்களுக்கு நடக்கும். என் உயிரினும் மேலான கும்பராசி நேயர்களே, மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.